Bee Rich குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ இன்றைய நாளின் விலைப்பட்டியலோட என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். நமது குமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மழை காரணமாக வந்து வள்ளங்கள்லாம் ரொம்ப கம்மியாக தான் போயிருந்து, அதனால் மீன்களும் வரத்து குறைவாக தான் இருக்குது. அதனால் தேவைப்படும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாலை வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை. சாலையை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கிழவா வந்திருக்குது. புள்ளிக்கிழவா மீன் பார்த்தீங்கன்னா உயிரோடவே இருக்குது. மீனை பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கலவா மீன் வந்திருக்குது. இதுவுமே பார்த்தாலே உயிரோடு தான் இருக்குது. பாருங்கள், அது செதில் அசையுது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா குட்டி வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மழுவன் மீன் வந்திருக்குது. அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ சைஸ் மீனெல்லாம் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறைக்குட்டி வந்திருக்குது. கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ தான் நிற்கும் உங்களுக்கு. மீனை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூறாயில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பாவல் வந்திருக்குது. நல்ல பெரிய சைஸ் கருப்பாவல், எல்லாமே முக்கால் கிலோ, ஒரு கிலோ அந்த சைஸில் தான் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயிலை வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான அயிலை. கிலோக்கு ஜஸ்ட் ஃபைவ் டு சிக்ஸ் தான் நிற்கும் உங்களுக்கு. மீனை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல டெம்பராக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா குட்டி வந்திருக்குது. எல்லாமே நானூறு கிராம், அரை கிலோ அந்த சைஸில் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்திலே வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் நண்டு வந்திருக்குது. நல்ல பெரிய சைஸ் ரெட் நண்டு. கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் வந்திருக்குது. கிலோக்கு நாலஞ்சு நிற்கிற சைஸ் விளமீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்குது. நல்ல பெரிய சைஸ் கனவா. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபிஷஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம Bee Rich contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறோம். நன்றி.